Hi friends, I'm Keerthi. நான் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். இங்கே பார்த்தீங்கன்னா யூடியூப் சேனல்லேருந்து தான் இவங்களுடைய பேஜை நான் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த jutebag class பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கற்றுக்கணுன்ட்டு எனக்கு ஒரு ஆசை. இப்போ தான் அதுக்கான டைம் கிடச்சிருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா ரெண்டு நாளில் ஒரு பதினோரு டைப்ஸ் பேக்ஸ் பார்த்திங்கன்னா நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கும் இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணணுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ண. இது ட்ராஸ்ட்ரிங் பேக், கட்டப்பை, sealing bag, triple zipper pouch, samosa pouch, double zipper pouch, pencil pouch, hand clutch, ladies handbag, double cassette bag, single cassette bag.
சரிம்மா, இதெல்லாம் பண்ணுறதுக்கு எத்தனை நாள் ஆச்சுமா உங்களுக்கு?
Two days sir.
Two days ஆச்சு. ஈஸியாக இருந்துச்சா?
ஈஸியாக.
சரிம்மா, இப்போ உங்களுக்கு ஏற்கனவே தைக்க தெரியும் இல்லையா?
ம் தெரியும்.
ஆனாலும் ரெண்டு நாள் ஆயிடுச்சு.
ம்
சரிம்மா, அப்போதான் பண்ண தெரியாதவங்களுக்கு எத்தனை நாள் ஆகலாம்? இப்போ தான் புது ஆள்.
மேக்ஸிமம் த்ரீ டு ஃபோர் டேஸில் கம்ப்ளீட் பண்ணிடலாங்க சார்.
நல்லதும்மா, நல்லதும்மா. சரிம்மா, நீங்கள் இங்கே வந்த சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்து போச்சாம்மா இப்போ?
ஆ எல்லாமே இப்போ டவுட் ஃபுல்லாகவே கிளாரிஃபிகேஷன் ஆகிடுச்சி.
நல்லதும்மா. இப்போ இந்த தொழிலை வெற்றிகரமாக உங்களால் எடுத்து பண்ண முடியும் நம்பிக்கை இருக்கா?
ஆ இருக்குங்க சார்.
சூப்பர்மா. எத்தனை நாளில் ஆரம்பிக்கிற மாதிரிம்மா இந்த தொழிலை?
மேக்ஸிமம் ஒரு டென் டு ஃபிஃப்டீன் டேஸில் ஸ்டார்ட் பண்ணிடலாங்கிற ஒரு idea.
சூப்பர்மா, சூப்பர்மா. நீங்கள் எப்போ ஆரம்பித்தாலும் சொல்லுங்கள், நம்ம thepeoplesbag எப்பவும் சப்போர்ட்டுக்கு இருக்கும். கால் பண்ணால் நம்ம இருக்கோம்.
Okay, thank you sir.
சரிம்மா, நீங்கள் வந்ததுக்கு ரொம்ப நன்றிம்மா.
Thank you sir.
கூப்பிட்டு வந்த சாருக்கும் ரொம்ப நன்றி. தேங்க்யூம்மா.
Thank you sir.